குற்றங்களை பொறுக்கும் குற்றம் பொறுத்தநாதர். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூரில் உள்ள அருந்தவசெல்வி உடனாய மன்னீஸ்வரர் கோவில் கொங்கு நாட்டின் குரு தலமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தின் சிவலிங்கமானது கிருதாயுகத்தில் வன்னிலிங்கம் எனவும், கிரோதாயுகத்தில் வாணிலிங்கம் எனவும், துவாபர யுகத்தில் வள்ளிலிங்கம் எனவும், கலியுகத்தில் மன்னிலிங்கம் எனவும் வழங்கப்பெறுகிறது. திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட இந்த ஆலயமானது சேர மன்னர்களால் கட்டப்பட்டது. தல வரலாறு: சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு காடாக இருந்த இப்பகுதியில் அன்னி என்ற வேடன் வசித்து வந்தான். பறவை, விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுவது பாவம் என கருதி அவன் அந்த பகுதியில் கிடைக்கும் காய்கறிகளை, கிழங்குகளை, பழங்களை சாப்பிட்டு வந்தான். ஒரு நாள் வழக்கம் போல் பூமியில் கிடைக்கும் கிழங்குகளை உணவிற்கு எடுக்கும் பொழுது அதிலிருந்து ரத்தம் பீடிட்டது. அவன் பயந்து போய் இது பற்றி ஊர் மக்களிடம் தெரிவித்தான். அந்த தகவல் மன்னனின் காதுக்கு சென்றது. மன்னனின் உத்தரவுப்படி அந்த கிழங்கு கிடந்த இடத்தை தோண்டினார். கிழங்கை வெளியே எடுக்க நடந்த முயற்சிகள் தோல்வி அடைந்தன. பின்னர் சங்கிலிகளை பிணைத்து யானைகளை கொண்டு அந்த கிழங்கை வெளியே எடுக்க முற்பட்டனர். ஆனாலும் பலனில்லை. இதையடுத்து அந்த திட்டத்தை மன்னன் கைவிட்டார். அப்போது அங்கே ஒலித்த ஒரு அசிரீரி, சிவபெருமான் இங்கே சுயம்பு வடிவாக இருக்கிறார் என்று கூறியது. இதைத் தொடர்ந்து அவ்விடத்திற்கு பூஜைகள் செய்து தோண்டிய நிலையில் இறைவன் சிவலிங்கமாக வெளிப்பட்டார். பிறகு ராஜகுருவின் ஆலோசனைப்படி அப்பகுதியில் ஆட்சி செய்த சேர மன்னனால் கட்டப்பட்ட கோவில்தான் அன்னூர் மன்னீஸ்வரர் கோவில் என்று தல வரலாறு கூறுகிறது. இவ்வாலயத்தில் உள்ள எம்பெருமான் அன்னி என்ற வேடன் கடப்பாரையால் தோண்டிய குற்றத்தை சேர மன்னன் யானை கட்டி இழுத்த குற்றத்தையும் மன்னித்து தம்மை வந்து வணங்கு, அனைவரின் குற்றத்தையும் பொறுப்பேன் என்று அருளினார். எனவே அவர் குற்றம் பொறுத்த நாதர் என்றும் மன்னீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். வேடன் நினைவாக அன்னியூர் என வழங்கப்பட்ட இந்த ஊர் தற்பொழுது மருவி அன்னூர் என்று அழைக்கப்படுகிறது. ஆலய அமைப்பு: அன்னூர் பேருந்து நிலையத்தில் இருந்து சிறிது தூரம் நடந்து சென்றால் கோவிலுக்கு முன் கொங்கு நாட்டுக்கே உரிய தீபஸ்தம்பம் நெடுந்துயர்ந்து காட்சியளிக்கிறது. மேற்கு நோக்கி சிவாலயமாக இருக்கும் இக்கோவிலில் 7 நிலை கொண்ட ராஜகோபுரம் அற்புதமாக வேலைப்பாடுகள் உள்ளன. அதற்கு பக்கத்தில் விசேஷ காலங்களில் பயன்படுத்தப்படும் 2 தேர்களை பார்க்க முடிகிறது. கோவிலுக்குள் நுழைந்தவுடன் கொடிமரம், பலிபீடம், நந்தியை தரிசிக்கலாம். இவற்றை வணங்கி திரும்பி பார்த்தால் கிழக்கு நோக்கிய நிலையில் சூரியன் மற்றும் சந்திரனின் தனி சந்நிதியில் வீற்றிருக்கிறார்கள்.
மன்னீஸ்வரருக்கு எதிரே உள்ள சூரிய பகவானுக்கு முதல் கால பூஜை முடிந்த பிறகே சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படுகிறது இக்கோவிலில் வழக்கமாக உள்ளது. மேலும் தமிழ் மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனுக்கு, முதல் திங்கட்கிழமையில் சந்திரனுக்கு அதிகாலையில் விசேஷ பூஜை நடக்கிறது. கருவறைக்கு முன்பாக உள்ள துவாரா பாலகர்களை வணங்கி உள்ளே சென்றால் கருவறையில் கைலாய விமானத்தின் கீழ் மன்னீஸ்வரர் சுயம்பு லிங்கமாக மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். கருவறையில் உள்ள மூலவர் மணல் நிறத்தில் இருக்கிறார். லிங்கத்தின் இரண்டு புறமும் பறவைக்கும் இருப்பது போல இறக்கை வடிவம் காணப்படுகிறது. உற்று நோக்கி பார்த்தால் கருடன் தனது இறக்கைகளை மடக்கி வைத்து அமர்ந்திருப்பது போல் தோன்றும். கருடன் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கீழே இறங்கும் சிறிய பொருள்களையும் கவனிக்கும் திறமை கொண்டது. அதுபோல மனிதர்கள் பாவம் புண்ணியங்களை இத்தல இறைவன் மன்னீஸ்வரர் எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பது உணர்த்துவதாக நம்பிக்கை. மூலவர் சிவலிங்கத்தின் மேற்பகுதியில் சங்கிலியால் கட்டி இழுத்த தடமும் உச்சியில் வேடனது கோடாரியால் வெட்டப்பட்ட இடமும் மழுங்கியும் இருக்கிறது. இவரை வணங்கினால் 1000 சிவலிங்கங்களை தரிசித்த பலன் கிடைக்கும் என்கிறார்கள். இங்குள்ள அம்பாள் அருந்தவச் செல்வி என்ற திருநாமம் கொண்டிருக்கிறார்கள். வடமொழியில் தபேதக சௌந்தரி என்று பொருள். இந்த அன்னை மேற்கு திசை நோக்கி தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது. இதை தரிசிக்கும் பக்தர்களுக்கு திருமண தடை விலகும், குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். அம்பாள் சந்நிதி கோஷ்டத்தில் துர்க்கை இருப்பது தனி சிறப்பு. மேலும் விநாயகர் அம்பாள் சந்நிதியில் தாயை பார்த்தபடி இருக்கிறார்கள். மேலும் இவ்வாலயத்தில் பைரவர், குரு பகவான், நடராஜர், வள்ளி தேவயானை முருகர், பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், ஆஞ்சநேயர் சந்நிதிகளும் உள்ளன. இக்கோவிலின் ஈசானிய மூலையில் சனி பகவானுக்கு கால பைரவருக்கும் தனி சந்நிதி உள்ளன. இங்கு சனி பகவானால் வழிபட்ட ஏழரை சனி, அஷ்டம சனி போன்றவற்றின் தாக்கம் குறையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. சனிக்கிழமை தோறும் காலையில் இங்குள்ள சனி பகவானுக்கு எள் சாதம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது. சனிப்பெயர்ச்சி விழா இக்கோவிலில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இக்கோவிலின் தல விருட்சமாக இருக்கும் வன்னிய மரத்தின் கீழே நாகராஜர் சந்நிதியும் அதில் 7 நாகங்கள் அடங்கிய மேடையும் உள்ளது. அதன் அருகில் பஞ்சபூத தலங்களை நினைவுபடுத்தும் வகையில் 5 சிவலிங்கங்கள் காணப்படுகின்றன. இதற்கு அருகில் நால்வர், திருநீலகண்டர் நாயனார் உட்பட 63 நாயன்மார்கள் வரிசையாக தரிசிக்கலாம்.
இக்கோவிலை கோசாலையும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. பிரம்ம வில்வ மரம். வன்னிய மரத்தின் அருகில் வில்வ மரம் ஒன்று உள்ளது. இந்த வில்வ மரத்தின் இதழ்கள் சிவபெருமானின் கண்களைப் போல தெய்வீகம் தோற்றத்துடன் காணப்படுகிறது. இந்த மரம் வளர வளர 10, 13, 16, 19, 22 எண்ணிக்கையில் இதழ்கள் தோன்றுகிறது. முதுமை அடையும் பொழுது 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 இதழ்களாக தோன்றுகிறது. இவ்வாறு 27 இதழ்களை கொண்டுள்ளதால் இதனை பிரம்ம வில்வ மரம் என்று பக்தர்கள் அழைக்கிறார்கள். இவ்வாலயத்தின் மார்கழியில் பிரம்மோற்சவம், சித்திரையில் தமிழ் வருட பிறப்பு, வைகாசி பூஜை, மகா சிவராத்திரி, சித்ரா பௌர்ணமி, திருவாதிரை, திருக்கார்த்திகை, சிவராத்திரி போன்றவை சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. மேலும் அமாவாசை, பௌர்ணமி தினங்கள், பிரதோஷம், நவராத்திரி, சனிப்பெயர்ச்சி தினங்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இவ்வாலயம் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் திறந்திருக்கும். அமைப்பிடம்: கோவையிலிருந்து 31 கிலோமீட்டர் தொலைவிலும், மேட்டுப்பாளையத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவிலும், சத்தியமங்கலத்திலிருந்து 34 கிலோமீட்டர் தொலைவிலும், திருப்பூரிலிருந்து 36 கிலோமீட்டர் தொலைவிலும் அன்னூர் உள்ளது. பேருந்து நிறுத்தத்திற்கு மிக அருகில் இக்கோவில் இருக்கின்றன.